அய்யோ எப்ப பாப்பாப்பா பாப்பா திவ்யாவோட அப்பா ஜாதி வெறியில மூத்தப்பனோட மாப்பிள்ளைய வெட்டியிருக்காரு திவ்யா அப்படின்னு சுத்தம் எல்லாத்தையும் அவன் மரமாப்பிள மாடத்தெல்லாம் விரட்டி விரட்டி வெட்டுறான் இதுதான் பிரச்சனைச்சா உங்க அப்பாவுக்கு அவங்க அப்பாவுக்கு வேற பெரிய பிரச்சனை இருக்காடா இந்த பிரச்சனைக்கு மத்தியெல்லாம் உன் காதல் நிறைவேறமாடா சத்தியா நீ சொல்றதை கடுதாண்டா இனிமே காதலாம் நடக்கிற காரியமா இதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காதடா யோ நடக்காதுன்னு சொல்றதெல்லாம் நண்பர்கள் நண்பர்கள் இருக்கும்போது எப்படி நடக்காம போவ டேய் வேகமும் விவேகம் வயசுல நம்ம வயசு நம்மளாலே சாதிக்க முடியலன்னா ரெண்டு பேரோட அப்பா நீ பேசி பிரச்சனை தீர்த்து வைப்போம் இந்த சாமிக்கு முன்னாடி சொல்றேன்டா இது வரைக்கும் லவ்வர்ஸ்னால தான்டா பெத்த உங்களுக்குள்ள பகை வந்திருக்கு ஆனா உங்க லவ் சக்சஸ் ஆனா ஏற்கனவே அவங்களுக்குள்ள இருக்க பகை நீங்க அவங்கள ஒன்னு சேர வைப்பண்டா உங்களுக்காக எங்க உயிரையே கொடுப்பண்டா ஓகேவாடா லட்சுமி அம்மா லட்சுமி அம்மா என்னடி சரஸ் ஏன் கத்திட்டு வர திவ்யா அம்மா போட்டோட ஒரு தம்பி போட்டோ இருக்கு ஆ யார் இது எனக்கு தெரியாதுமா திவ்யா எங்கடி đi கீழ இருக்கங்கமா திப்யா என்னமா வாடி காலேஜ் போற நேரத்துல நோயை நோயை கட்டிக்கிட்டு இருக்கீங்க நோயை நோயை கட்டிட்டு இருக்கேனா லேடி மேல இருந்து இடி இடிwebdriver மாதிரி ஏன் அப்படி கத்துறீங்க இங்கதானே இருக்கேன் यार ली यार அம்மா இத நான் உங்களுக்கே சொல்லணும்னு தான் நினைச்சேன் சொல்லு அம்மா அந்த தமா காதலி கிரேன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் பாடி பாடி

நெஞ்சில பாலை வாழ்ந்து ஒப்பம் பண்ண பாவத்துக்கும் நானும் சேர்ந்து குத்தம் பண்ணவள கூலி புரிவி உங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்கேன் அதுக்கு பரிகாரம் பண்ற மாதிரி நல்ல வழி காமிச்சுக்கிடு சின்ன பிள்ளையில இருந்தேன் நம்ம வீட்ல இருந்த டீச்சர் அம்மாவும் அப்ப பிள்ளை நம்ம வீட்ல இல்லையேன்னு கேட்டுட்டே இருந்த இல்ல இப்ப சொல்றேன் இந்த வீடு நம்ம வீடு இல்லடி இந்த வீடு அவங்க வீடுடி இந்த வீட்டை விட்டு அவங்களா போலடி உங்க அப்பா தாண்டி அவங்கள தொடர்த்தி விட்டுட்டாரு என்னம்மா சொல்றீங்க ஆமாம்மா உண்மைதான் குடும்பத்துக்கு இவ்ளோ பெரிய துரோகம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கலம்மா அப்பா செஞ்ச துரோகத்துக்கு நான் நேரில் போய் அப்பா கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா அப்பதான் என் மனசு

ஒரு நிமிஷம் இன்னம்மா இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு யாரு கேக்குறேன்ல இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு திவ்யா யாரு அம்மா திவ்யான்னு நீயே சொல்லிட்டேம்மா வா ஸ்டூடென்ட் அம்மா இது அதெல்லாம் தெரியும் எனக்கு என்ன லவ்வா அம்மா இnick அப்ப வந்ததா வந்த உடனே ஒரு ரூம்ல போய் ஃபோட்டோ எல்லாம் பார்த்தா ஒரு ரூம்ல இருக்கிற ஃபோட்டோவை பார்த்துட்டு என் கால்ல விழுந்துட்டா டீச்சர் உங்க அப்பா பிள்ளை எனக்கு கொடுத்துருங்கன்னு கேட்டா டீச்சர்னு கூப்பிடாதம்மா அத்தனை கூப்பிடேன்னு சொன்னேன் அம்மா நான் அம்மா அது பரவாயில்லம்மா திவ்யா உங்க அப்பா ஒரு துரோகி இந்த கல்யாணமே நடக்காதுன்னு சொன்னார்ம்மா என்னம்மா பண்றது அவர் கடக்குறாரு விடுறா ரா பொழுது போகட்டும் விடியட்டும் காபி கொண்டு போய் கொடுப்பேன் பாரு அப்பா போடுறேன் பாரு ஒரு சீனு

ஒன்னு சொல்றேங்க பழசெல்லாம் மறந்துருங்க அதையே மனசுல வச்சுக்கிட்டு பெருமை இந்த மாதிரி ஆணவோ பிடிவாதோன்னு வச்சிட்டு இருந்தாக்கா வாழ்க்கைய முன்னுக்கு கொண்டு போகவே முடியாதுங்க நம்ம ராஜகுமார ராஜகுமாரி வளர வேண்டியவன் நீங்க பண்ண சின்ன தப்புனால தோ இந்த வீட்டுல வளர வேண்டியதா போச்சு அவன் வாழ்க்கையில என்ன ஆசைப்படுறான் திவ்யா கூட வாழணும்னு ஆசைப்படுறான் அதை நீங்க நினைச்ச செய்ய முடியாதா தப்பு பண்றது மனுஷ இயல்புங்க அதை திருத்திக்கிறது மனுஷத்தனம் நீங்க தப்பு பண்ணது சரி அதை விடுங்க இது எல்லாத்தையும் விட பெரிய விஷயம் தப்பு பண்ணவங்களை மன்னிக்கிறது அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் என்ன செய்ய சொல்ற நம்ம போய் பொண்ணு கேட்டுலாங்க உங்களுக்கு பெரிய மனசுங்க வாங்க போலாம் சரி வா இஷ்டம் உள்ள வரலாமா உள்ள வாங்கம்மா வாங்க வாங்க ஐயா உள்ள வாங்க வாங்க நல்லா

அவங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேர்த்து வைக்கிறது தான் நமக்கு சந்தோஷம். சந்தோஷத்தை வந்து பெரிய லெக்சர் தயவு செஞ்சு உங்க பொண்ணையும் பையன்கு கொடுத்துருங்கனே. வேற. நடக்கணும் அப்படிப்பட்ட கல்யாணமே எனக்கு வேணாமா எனக்கு நீங்க முக்கியம் அப்பா வாங்கப்பா உங்க வீட்டுக்கு போல வாங்கப்பா சொல்ல அந்த அவன் நம்ம